மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேணுகா நம்ம விஜயோட வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா சும்மா நம்ம விஜய் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. ஆனால் திரும்ப இந்த வெண்பை வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டாங்க. டாடா நீங்கள் வந்துட்டு தயவு செஞ்சு மல்லி அம்மா கூட மட்டும் நம்ம 3 பேரும் சந்தோஷமாக இருக்கலாம், அந்த புது அம்மா வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு திரும்ப நம்ம விஜயோட மனசுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்திட்டாங்க. ஏன்னா சும்மாவே வந்துட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு மனநிலை பாதிக்கப்பட்டுட்டு இருக்கா, நம்ம வேறு கதிரேசங்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு வந்துட்டோமேன்னு ரொம்பவே தவியாக உள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் இந்த வெண்பா வாயை மூடிட்டு சும்மா இல்லாமல் இப்படி ஒரு காரியத்தை தூக்கி போட்டுட்டாங்க. இந்த ரேணுகான்னு சொன்னதுமே நம்ம மல்லிக்கு முகமே வாடிருச்சுங்க. ச்சே, இப்போ தான் வந்துட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு என்னை வந்துட்டு பொண்டாட்டி ஏற்றுட்டு இருக்காங்க, திரும்ப வந்துட்டு நான் அவங்களுக்கு பாரமாக இருக்க விரும்பலை அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்துட்டு கண் கலங்குறாங்க. ஆனால் இந்த வெண்பை வந்துட்டு நல்லது பண்ணுறேன்னு திரும்ப இப்படி ஒரு இந்த ஒரு நம்ம மல்லியை சிக்கலில் வந்துட்டு சிக்க வச்சுட்டாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்துட்டு என்ன முடிவு எடுப்பாங்கன்னு எல்லாரும் ரொம்பவே ஆவலாக இருக்குங்க. ஏன்னா இல்லை வெண்பா, நீ வந்துட்டு ஆசைப்பட்ட மாதிரி தான் நீ நானே மல்லி மட்டும்தான் இந்த ஒரு வீட்டில் வாழ போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை அவங்க வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்க, என்ன இருந்தாலும் அவங்க தான் உனக்கு அம்மா, கண்டிப்பாக வந்துட்டு அவங்க இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு இந்த ஒரு காரியத்தை வந்துட்டு நம்ம விஜய் நம்ம வெண்பா கிட்ட சொல்லிட போகிறாங்களான்னு கொஞ்சம் கூட புரியலுங்க. நம்ம மல்லி வந்துட்டு இப்போ ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ஏன்னா நம்ம விஜயோட வாயிலேருந்து என்ன ஒரு வார்த்தை வரும், கண்டிப்பாக வந்துட்டு நம்ம விஜய் அப்படி வந்துட்டு நடந்துக்கூடாது. அதே சமயம் இந்த ரேணுகாவை திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வரக்கூடாதுங்க. ஆனால் நம்ம விஜயை வந்துட்டு கூப்பிட்டாலும் நம்ம ரேணுகா வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரப்போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம ரேணுகாவோட மொத்த திட்டங்களே வந்துட்டு கதிரேசங்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து பத்து ஏமாற்றணும், அவனை வந்துட்டு நடுத்தெருவில் நிப்பாட்டணும் அப்படின்றது தாங்க ஒரு நோக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறதுல கண்டிப்பாக வந்துட்டு இந்த விஜய் இருக்கட்டும் இல்லை மல்லியாக இருக்கட்டும், யார் கூப்பிட்டாலுமே இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரப்போகிறதில்ல, அது மட்டும் உண்மைங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.